GowDurbar ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட 100% தூய்மையான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பூஜை பொருட்கள் வாங்க GowDurbar.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சார், உங்க வீட்டு கொலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப அழகான கொலு வச்சிருக்காங்க. கொலுவை பத்தின உங்க கண்ணோட்டம் என்ன?
அத்தனை பொட்டியும் எடுத்து பேப்பரெல்லாம் பிரித்து அது பால்கனி முழுக்க இருக்கும். அங்கே யாராவது பால்கனிக்கு வந்துட்டால் நாங்கள் ஏதோ பொம்மை வைக்கிறோம்னு நினச்சிட்டுருவாங்க. கொலுங்கிறது வந்து நம்முடைய கலாச்சாரத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு. அந்த கலாச்சாரத்தை நம்ம விட்டுறக்கூடாது. கடவுள்களில் வந்து ஆனால் ஒன்றா சொல்லிடுவாங்க, இந்த பார்ப்பனர்கள் தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க. எந்த கடவுளும் பார்ப்பன கடவுளே கிடையாது. எனக்கு கர்மாவாகட்டும், விதியாகட்டும், ஜோசியம், ஜாதகம், கைரேகை, அவன் எல்லாத்துலேயும் எனக்கு நம்பிக்கை உண்டு. ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லையா, இல்லைன்னா விட்டுட்டு போக வேண்டியது தான். கற்பூர வாசனையை காட்டுன்னா காட்ட முடியாது. கற்பூரத்தை காட்டலாம், வாசனையை எப்படி காட்ட முடியும்?
அண்ட் சார், உங்க வீட்டு கொலுல எங்க எல்லாரையும் ரொம்ப அட்ராக்ட் பண்ணது முண்டக்கன்னியம்மன். அது நீங்க தான் உங்க மருமகளுக்கு கிஃப்ட் பண்ணீங்கன்னு சொன்னாங்க.
ஆக்சுவலாக என்ன இதில் கூப்பிட்டுருந்தாங்க, காதி கிராமோதய கோயிலில் போன வருஷம். எந்த கோயிலாக, முனீஸ்வரன் கோயிலுக்கு போவேன், எல்லாத்துக்கும் போவேன். இதில் ஒன்றும் கடவுள் தானே எல்லாருமே. வேறு வேறு பேரை வச்சு கூப்பிட்றாங்க. தர்காவுக்கு போயிருக்கேன், சர்ச்சுக்கு போயிருக்கேன். 1 லட்ச ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி முதல்ல போய் பார்ப்போம். தூரக்கேந்து வெங்கடாஜலபதியே கோவிந்தா கோவிந்தான்னு கத்திட்டு 10 பைசா உண்டியில் போடுறான் பாருங்க. அவனுக்கு நல்லது செய்யணும்னா கடவுள் அவனுக்கு தான் செய்வார்.
உங்க பங்களிப்பு என்ன சார் இந்த கொலுலலாம்?
என் பங்களிப்பு இதை, இந்த இடம்லாம் நான் யூஸ் பண்ண வேண்டிய அலமாரி. If God be with us, who can be against us. கடவுள் நம்முடன் இருக்கும் வரை நமக்கு எதிரிகள் கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
IBC Bakthi நேயர்கள் அனைவரின் சார்பாகவும் உங்களுக்கு navaratri நல்வாழ்த்துக்கள்.
IBC அனைத்து நேயர்களுக்கும் navaratri திருநாள் வாழ்த்துக்களை சொல்கிறேன்.
Thank you sir. Sir, உங்க வீட்டு கொலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப அழகான கொலு வச்சிருக்காங்க. கொலுவை பத்தின உங்க கண்ணோட்டம் என்ன?
கொலுவை பற்றின கண்ணோட்டம்னா எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே எங்கள் இடமெல்லாம் ஆக்கிரமிப்பாயிடும். வேறு எங்கேயும் நகர முடியாது. இங்கே வந்து என்னுடைய மருமகளுடைய ஊர், சம்மந்தி ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ராமண்ணான்னு வந்துடுவார். இதோ வந்துடுவார்.
ஓகே.
அவர் தான் எத்தனை பொட்டியும் எடுத்து பேப்பரெல்லாம் பிரித்து அது பால்கனி முழுக்க இருக்கும். அங்கே யாராவது பால்கனிக்கு வந்துட்டால் நாங்கள் ஏதோ பொம்மை வைக்கிறோம்னு நினச்சிட்டுருவாங்க. அந்த மாதிரி. அண்டு தெரிஞ்சோ தெரியாமலோ எங்கள் அப்பா இருந்தபோது ஒரு 20 இயர்ஸ் பேக் கொலு வச்சுருந்தோம். அப்புறம் அது ஸ்லோவாக விட்டுட்டோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அம்மா கொஞ்சம் பொம்மையெல்லாம் சுற்றிக்கு கொடுத்தாங்க. சுற்றி வந்த உடனே கொலு வச்சே ஆகணும் அங்கிள் அப்படின்னா, நீ வச்சுக்கோமா, என்ன வேணால், இது என்ன உன் வீடு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது வந்து கொலுங்கிறது வந்து நம்முடைய கலாச்சாரத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு. அந்த கலாச்சாரத்தை நம்ம விட்டுறக்கூடாது.
அதாவது இந்த தர்ப்பணம் பண்ணும்போது கூட அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா 3 சந்ததிகளை பேரை சொல்கிறோம். அதே போல் குழந்தைங்களுக்கு சுதந்திரம் காந்தி வாங்கி கொடுத்தாரு, நேரு வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லும்போது உங்கள் தாத்தா என்ன பண்ணார், உங்கள் அப்பா என்ன பண்ணாருங்கிறத சொல்லணும். அதே தான் இது. இப்போ செட்டியார் பொம்மை இருக்குது. செட்டியார் பொம்மைன்னா அது ஜாதியை குறிக்கிற விஷயம் இல்லை. அண்ணாச்சி கடைன்னு சொல்கிறோம், அது ஒரு பெருமை. ஏன்னா அவர்களுக்கு வந்து ஒரு தொழில் இருக்குது. நீங்கள் 1000 பெரிய பெரிய கடை வந்தாலும் அண்ணாச்சி கடையில் அடுத்த மாதம் பணம் கொடுத்தா போகிறோம் அப்படிங்கும்போது அங்கே தான் போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்றைக்கி எத்தனை பெரிய பெரிய மால்ஸ் வந்துருச்சு. ஏன் இப்போ எந்த தெருவில் இருக்கிற எந்த கடையும் போகாது. ஏன்னா நம்ம மக்களுடைய மனோபாவம் தெரியாத ஒரு ஆள்கிட்ட போய் க்யூவில் நின்று நான் பில்லு போடுறத விட அண்ணாச்சி எனக்கு ஒரு பேக்கெட் உப்பு அனுப்புங்க அப்படின்னு அனுப்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி தான் இதில் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இதில் ஜாதி மதமே கிடையாது. கடவுள்களில் வந்து நான் ஒன்றா சொல்லிடுவாங்க, இந்த பார்ப்பனர்கள் தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க. எந்த கடவுளும் பார்ப்பன கடவுளே கிடையாது. ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சுக்கணும். சத்திரியர்கள் அந்த மாதிரி தான் இருக்காங்க. தவிர வந்து எந்த பிராமினும் கோவில்லாம் கட்டலை, எந்த பிராமினும் ராஜாவாலாம் இல்லை, ஆலோசகராக இருந்திருக்காங்க. நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. பிள்ளையார் சதுர்த்தி போது பிள்ளையாரை வந்து பிடிக்கிறோம், பிடிச்சி பிள்ளையார் ஆக்குறோம். அப்புறம் சதுர்த்தி முடிஞ்சோடனே அது என்ன பண்ணுறோம், கரைச்சிடுறோம், அவ்வளோதான்.
தண்ணியில கரைக்கிறோம்.
பிள்ளையாரை கரைச்சிட்டேன்ல, எப்போ அந்த இது முடிஞ்சது, சடங்கு முடிஞ்சதோ அது மீண்டும் அந்த பழைய நிலைக்கு போயிடும். ஏன் சாம்பலை பூசிக்கிறாங்க? கடைசியில் எல்லாரும் சாம்பலாக தான் போகணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் டெய்லி பூஜை. அது அகந்தையை அழிக்கிறதுக்காக ஒரு விஷயம். இதுதான் அடிப்படை. அதை நாம் எதற்காக சொல்லப்பட்டது? சனாதனத்தை நாங்கள் அழிப்போம் அப்படின்னா உடனே அழிச்சிடுவே நீ அப்படின்னு போகக்கூடாது. சனாதனம்ங்கிறது என்ன? கடவுள் மாதிரி. கடவுளை யாரும் பார்த்தவனுக்கு பார்த்து உணர்றவனுக்கு தெரியும், உணராதவனுக்கு கடவுள் இல்லை. அதே போல் அது ஒரு பெரிய கடல். நீ கடவுள்கிட்ட வேண்டிக்க, என்ன வேணுமோ அவர் பண்ணிட்டு போகிறார். எனக்கு கர்மாவாகட்டும், விதியாகட்டும், ஜோசியம், ஜாதகம், கைரேகை, கிளி ஜோசியம், எல்லாத்துலேயும் எனக்கு நம்பிக்கை உண்டு. ஒருத்தருக்கு நம்பிக்கை இல்லையா, இல்லைன்னா விட்டுட்டு போக வேண்டியது தான். கற்பூர வாசனையை காட்டுன்னா காட்ட முடியாது. கற்பூரத்தை காட்டலாம், வாசனையை எப்படி காட்ட முடியும்?
அவங்க தான் உணரணும்.
அது அவன் நுகரப்பட வேண்டிய விஷயம், தானாக ஃபீல் பண்ண வேண்டிய விஷயம்.
கரெக்ட்.
அதனால தான் எனக்கு இப்போது இந்த டிசம்பர் மாதம் வந்தால் 75வது வயது எனக்கு ஆரம்பிக்குது.
அனுபவிச்சாதான் தெரிஞ்சுக்கணும்.
என்னுடைய வாழ்க்கையில் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், பார்த்த விஷயம், நான் வந்து நாத்திகனாக இருந்தவர்கள் இறக்கத்துக்குள்ளே ஆத்திகனாக மாறிடுறாங்க. ஆனால் ஆத்திகனாக இருக்கிறவன் இறக்கிற வரைக்கும் ஆத்திகனாகவே இருக்கும், அவ்வளோதான். அதில் ஏதாவது எக்ஸப்ஷன் இருக்கலாம், எல்லாத்துலேயும் ஒரு எக்ஸப்ஷன் உண்டு. ஆனால் exception never becomes a rule.
அவ்வளோ.
அண்ட் சார், உங்க வீட்டு கொலுல எங்க எல்லாரையும் ரொம்ப அட்ராக்ட் பண்ணது அது முண்டகன்னி அம்மன். அது நீங்க தான் உங்க மருமகளுக்கு கிஃப்ட் பண்ணீங்கன்னு சொன்னாங்க.
ஆக்சுவலாக என்ன இதில் கூப்பிட்டுருந்தாங்க, காதி கிராமோதய பவனில் போன வருஷம் சேல்ஸ் ஆரம்பிக்கும் போது கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்ட போது போனோன்னே சரி எப்படியும் அவங்க ஒன்று கொடுத்தாங்க, ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னு நினச்சேன். அப்புறம் சார் பில்லு போட்டு எப்போ கொடுக்குறதுன்னாங்க. பில்லு போடுறது டிசைட் பண்ணிட்டேன், ஒரு 50% டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்பான்னு சொல்லி. எனக்கு நான் ரொம்ப வருஷமாக முண்டகண்ணியம்மன் கோயில் போவோம் எங்கள் வீட்டில்.
ஓகே. ம்.
கண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை ஏதாவதுன்னா முண்டகண்ணியம்மன் கோயிலில் வேண்டிக்கிறது, கண் மலர் வாங்கினா முண்டகண்ணியம்மன் கோயிலில் போடுறது.
ம். ம்.
அதாவது மற்றவங்க நினைக்கிற மாதிரிலாம் நம்ம இல்லை.
ம்.
எல்லா கோயிலுக்கும் போவேன், எந்த கோயிலாக முனீஸ்வரன் கோயிலுக்கு போவேன், எல்லாத்துக்கும் போவேன்.
ம். ம்.
இதில் ஒன்றும் கடவுள் தானே எல்லாருமே, வேறு வேறு பேரை வச்சு கூப்பிட்றாங்க, அவ்வளோதான். நான் தர்காவுக்கு போயிருக்கேன், சர்ச்சுக்கு போயிருக்கேன். நான் ஒரு இந்துவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அவ்வளோதானே. மற்ற மதக்களை நான் ஏன் இருக்கணும்?
பாதை வேறு, போற இடம் ஒன்று தானே சார்?
மகா பெரியவர் சொன்னார், 3 பேர் ரயில்லேருந்து இறங்குறாங்க, வீட்டுக்கு போகிறாங்க.
ம்.
ஒருத்தன் வந்து டாக்ஸியில் போகிறான், ஒருத்தன் ஆட்டோ ரிக்ஷாவில் போகிறான், ஒருத்தன் சைக்கிள் ரிக்ஷாவில் போகிறான்.
ம்.
ஆனால் அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க.
போற இடம் ஒன்று தான்.
போகிற வண்டிகள் தான் வேறு, அந்த வண்டிகள் தான் மதம். நீ சைக்கிள் ரிக்ஷாவில் போகிறதுனால மட்டமானவன் கிடையாது, நீ காரில் போகிறதுனால ரொம்ப வஸ்தவனும் கிடையாது.
ஓசந்தவங்க கிடையாது.
அதே போல் பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி முதல்ல போய் பார்ப்பான். தூரக்கேந்து வெங்கடாஜலபதியை கோவிந்தா கோவிந்தான்னு கத்திட்டு 10 பைசா உண்டியில் போடுறான் பாருங்க. அவனுக்கு நல்லது செய்யணுன்னா கடவுள் அவனுக்கு தான் செய்வார். நம்ம நிறையா பணம் போட்டு எத்தனையோ பேர் நான் இன்றைக்கி பார்த்துருக்கேன்.
சார், ஒவ்வொரு வருஷமும் ஒரு தீமா கொலு வைக்கிறாங்க. என்னைக்காவது நீங்க ஏதான ஐடியா கொடுத்துருக்கீங்களா, இந்த தீம்ல இந்த வருஷம் வைக்கலாம் அப்படின்னு?
நான் ஒன்றுமே கொடுக்க மாட்டேம்மா.
உங்க பங்களிப்பு என்ன சார் இந்த கொலுலலாம்?
என் பங்களிப்பு இதை இந்த இடம்லாம் நான் யூஸ் பண்ண வேண்டிய அலமாரி மூடி இருக்குது, அங்கே டிவி இருக்குது, மூடி இருக்குது.
ஸோ உங்க இடத்த கொடுத்துருக்கீங்க.
இடத்த நான் என்ன கொடுக்குறது? இது என்னுடைய மாட்டு பொண்ணு, அவளுடைய இடம் தானே. என் மகன், மகனுடைய மனைவி, அவள் இந்த வீட்டு பொண்ணு தானே.
என்ன சந்தோஷம் சார்.
இது இடம்லாம் ஒன்றும் கொடுக்குறதில்ல. சில சமயம் லைட்டிங்லாம் பண்ணும்போது இங்கேருந்து பண்ணிக்கோமா, இந்த லைட் வச்சுக்கோம்பேன்.
ம் ம்.
நானே எங்கேயாவது பார்த்தா லைட்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஓகே.
அப்புறம் நான் நரசிம்மன் நமக்கு எலக்ட்ரீஷியன், நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, நாடகப்பிரியார் ஆரம்பத்தில் சின்ன பையனாக இருந்தது.
ம் ம்.
ஃபோன் பண்ணால் நரசிம்மன் வருவான், டக்குன்னு அந்த கனெக்ஷன் கொடுத்தா. இப்போ நீங்கள் வந்து இப்போ லைட்டே இல்லாத இதை ஷூட் பண்ண முடியும். ஏன்னா நாங்களே அந்த பேசிக்கான ஒரு பேஸ் லைட்டை ஒன்று போட்டு வச்சுருக்கோம்.
ஆமாம், எக்ஸாக்ட்லி. ஆமாம், ரெடி பண்ணியிருக்கிறனால.
இப்போ இந்த தடவை நான் இங்கே வந்து விஜயா ஸ்டோர்ஸ்ன்னு டேங்க்கில் இருக்குது.
ம்.
இங்கே குட்டியாக மரப்படி 7 படி 5 படி வாங்கினேன்.
ஓகே.
என் பொண்ணு அனு அமெரிக்காவில் இருக்கான், ஃப்ரீ மார்ட்டில்.
ம் ம்.
அவளுக்கு 2 அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுற படி அவளுக்கு வாங்கி அமிச்சேன்.
ஓகே, அங்கே அனுப்பியிருக்கீங்க.
அது மாதிரி சின்ன சின்ன பொம்மை 4-5 அமிச்சேன். அவளுக்கு அந்த காமதேனு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்.
காமதேனு இவ்வளோ சின்ன பொம்மை, அது இது மெட்டலில் வந்திருக்கு.
ஓகே.
அது மினியேச்சர் கோலு இது இருக்குது.
மினியேச்சர் கொலுனே தனியாக வச்சிருக்கா இல்லையா ஸ்ருதி கூட?
இன்னும் மினியேச்சருக்கு இருக்குது. பட் ரொம்ப வச்சு கண்ணு பட்டுறக்கூடாதுன்னு தவிர ஒன்றும் பெருசாக வைக்க வைக்க அடுத்த வருஷம் இதோட பெருசாக பை காட்ஸ் கிரேஸ் அடுத்த வருஷம் செகண்ட் ஃப்ளோரும் நான் கட்டிடுவேன்.
பெருசா வைக்கணும்.
கட்டும்போது அப்போ இன்னும் கொஞ்சம் இங்கே ஸ்பேஸ் கிடைக்கும். இல்லை மொத்தமாக ஷிஃப்ட் பண்ண செகண்ட் ஃப்ளோரில் பெரிய இதில் ட்ராலி போட்டு தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி.
ம். இன்னும் பிரம்மாண்டமா வைக்கலாம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேஷன்.
ஆமா சார்.
எனக்கு ட்ராமா பேஷன். சினிமாவில் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதித்தா கூட ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்கக்கூடிய நாடகம் எனக்கு பேஷன். அது மாதிரி என் டாட்டர்லாம் ஸ்ருதியை பொறுத்த வரைக்கும் all credit goes to Shruti. N wifi கேட்டாலும் அதான் சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, எல்லாம் அவள் தான் அப்படிம்பா. அது அந்த விஷயத்தில் என் பேரை சொல்லு, நான் தான் சொல்லு, அதெல்லாம் இங்கே கிடையாது. டெய்லி கார்த்தால 6 மணிக்கு கிளம்பி பொண்ணை ஸ்கூலில் விட்டுட்டு காஞ்சிபுரம் போயிட்டு மத்தியானம் லஞ்சுக்குள்ளே வருவேன்.
ஓகே.
எவ்வளோ டிடிஎஸ் நினச்சி பாருங்க.
ரொம்ப கஷ்டம் சார்.
அது இங்கே தான் காஞ்சிபுரம்னு சொல்லலாம், ட்ராவல் இருக்குது, எவ்வளோ இருக்குது.
ஆமா. இல்ல சார், டிராவல்
அதுக்கப்புறம் இங்கே வந்து இங்கே இதுக்கு நடுவில் இங்கே இருக்கிற ஒரு கொலுப்பொடியை எடுத்து ஒரு வேனில் அமிச்சு பொம்மையை அமிச்சு அங்கேயும் கொலு.
இல்ல அவ்வளோ பிஸி ஸ்கெடியூல்ல இவ்வளோ டைம்
ஏன்னா அது வந்து ட்ரெடிஷ்னலான ப்ளவுஸ் டிசைனிங்லாம் பண்ணும்போது அங்கே ஒரு கொலு இருக்கும்போது அங்கே பார்க்குறதுக்கு ஒரு they have the இன்னும் கொஞ்சம் நியர்னஸ் வரும்.
வச்சிருக்கேன்னு சொன்னா ஒரு எக்ஸ்ட்ரா அட்ராக்ஷன் இருக்கும். எக்ஸாக்ட்லி, கரெக்ட்.
அதுதான். அதனால் அவள் வந்து basically she's a computer engineer.
Okay,
But அதை தாண்டி வெரி க்ரியேட்டிவான பர்சனாலிட்டியாக இருக்கும்போது நம்ம டாக்டருக்கு என்ன பண்ணுறோமோ அவளும் நம்ம மருமகள், இன்னொரு பொண்ணு அவள்.
கண்டிப்பா
அதனால் அவளுக்கு உண்டானதை நம்ம
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஸோ எங்க பக்தி சேனல் சார்பா உங்க அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். என்னைக்கும் இதே மாதிரி நீங்க சந்தோஷமா ஒற்றுமையா ஆயுள் ஆரோக்கியமா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம். நன்றி சார்.
கண்டிப்பாக நானும் அதான் சொல்லுவேன். அதாவது 40-50 வயசுக்கு மேலே ஆச்சுன்னா யாரையாவது வாழ்த்தணும்னா நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும்.
குறைவற்ற செல்வம்.
ஏன்னா ஒரு கோடிக்கணக்கில் பணம் இருக்கலாம், அதுக்காக வந்து உடம்புக்கு வந்துருச்சுன்னா 2 2000 ரூபா நோட்டை சாப்பிட்லாம், 3 3000 ரூபா நோட்டை சாப்பிட்லாம்.
ம்
இல்லை, ஒன்றுமே இல்லை. 1000 ரூபா சம்பாதிக்கிறவன் 10 இட்லி சாப்பிடுவான்.
ம்
ஆனால் 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் அரை இட்லி 1/4 அவுன்ஸ் வாட்டர் அப்படி சாப்பிட்றவன் தான் ஆகிடும். அது நம்ம வந்து மருந்துக்கு செலவழிக்கிறதுக்காக சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது
அதான் வணிகனுக்கு கூட வைத்தியனுக்கு கொடுக்க வேண்டியதை வணிகனுக்கு கொடுப்பாங்க இல்லையா?
அவ்வளோதான். அதுதான் நம்ம எப்போதுமே ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் இருக்கணும்.
கரெக்ட்.
அனாவசியமாக யாரை பார்த்தும் பொறாமப்படக்கூடாது. இந்த வருஷம் கூட சொன்னேன், நீ எந்த காம்படிஷன்லேயும் கலந்துக்க வேண்டாமா. போன தடவை காம்படிஷனில் கலந்துட்டா அவங்க சொன்ன ரீசன், அதுக்கு முந்தின வருஷம் உங்களுக்கு தான் கொடுத்தோம், அதனால் உங்களுக்கே கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அப்போ வருஷா வருஷம் காம்படிஷன் நடத்திட்டு அந்த வருஷம் நீ வாங்கிட்டேன்னா இந்த வருஷத்துக்கு நம்ம கலந்துக்கணும். காம்படிஷனுக்காக கொலு வைக்கல, நாம் கொலு வைக்கிறோம்.
கண்டிப்பா. ஆமா,
அப்போது நீங்கள் உங்களை மாதிரி சேனலே வைக்கலாம். நீங்கள் ஒரு 10-15 பேர் வீட்டை எடுக்கிறீங்க, அவங்க வந்து இப்போ ரிப்ளை பண்ணலாம். யாருக்கு நீங்கள் சிறந்த கொலுவாக நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அதுதான் பெருமை.
வியூவர்ஸே கூட கொடுக்குற மாதிரி.
வியூவர்ஸே செலக்ட் பண்ணலாம்.
ம்
எப்போதுமே வியூவர்ஸ் தான் பெஸ்ட்டு ஜட்ஜ்.
ம் ட்ரூ.
அதுதான். நானே சினிமா ட்ராமாவில் கூட இவ்வளோ ட்ரெஸ் மாற்றினதில்லை. இன்றைக்கி 4 இன்டர்வியூ ஸ்ருதிக்கு டப்பு டப்புன்னு போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்.
ம்.
எனக்கே பாவம் இங்கே ஏசி இல்லை, ஃபேன் இருக்குது, இருந்தால் கூட ரொம்பவும் வேர்த்து கொட்டிட்டு வேர்வை வடிய வடிய பேசினா நல்லா இருக்காது, டயர்டாயிடும்.
ஆமா, கஷ்டமா இருக்கு. ஆமா, நான் டயர்ட் ஆயிடுறேன். அதை தான் நாங்க சொன்னோம், இவ்வளோ பிஸியில அங்கேயும் கவனிச்சுட்டு வீட்டையும் கவனிச்சுட்டு பொறுமையா சிரிச்ச முகத்தோட எங்களுக்கு உங்களுக்கு தண்ணி குடிக்கிறீங்களா, ஸ்வீட் சாப்பிட்றீங்களா, எங்களை அவ்வளோ கவனிச்சு தான் ரொம்ப சந்தோஷமா இருந்தது சார்.
எங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படி தான், சிரித்த முகத்தை வெளியில் இருக்கிறவங்களுக்கு காட்டுவோம், எங்கள் முகத்தை வீட்டுக்குள்ளேயே காட்டிப்போம்.
அவ்வளோதானே சார் வாழ்க்கை.
அதான் நம்மளுடைய எல்லா டென்ஷனையும் அடுத்தவங்க மேலே காட்டக்கூடாது. அது எப்போதுமே சொல்லுவாங்க, don't tell your problems to others. அதில் வந்து 30% are happy by hearing your problem, 70% are not bothered.
ம், ட்ரூ.
அப்புறம் எதுக்கு சொல்கிறீங்க?
சொல்லணும்.
எங்கள் அப்பா எப்போவுமே சொல்லுவார், by worrying you cannot solve any problem.
ம்.
ஐயோ என்னால் கொலு வைக்க முடியலையே, எதுக்கு? முடிஞ்சால் வைங்க.
ம்.
3 பொம்மையை வச்சு இவ்வளோண்டு படி, 3 சின்ன படியில் வச்சாலும் அதுவும் ஒரு கொலு தான், அவ்வளோதான்.
சொல்லுதான்.
கிருஷ்ணர் வந்து வெறும் அவல் கொடுத்த குசேலருக்கு காட்டினதை வேற யாருக்கும் காட்டலையே. தலைமாட்டில் நின்ன துரியோதனுக்கு ஒன்றும் பண்ணலையே, கால் மாட்டில் நின்ன அர்ஜுனனுக்கு தானே பண்ணார். அவ்வளோதான். நம்மளுடைய பணிவும் நல்ல மனசும் தான் நம்மளை வெளியில் கொண்டுரும். எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே பிடிச்ச சேயிங் என்னென்னா, if God be with us who can be against us. கடவுள் நம்முடன் இருக்கும் வரை நமக்கு எதிரிகள் கிடையாது, நண்பர்கள் தான் எல்லாரும்.
கிடையாது.
கருத்து ஒற்றுமையுள்ள நண்பர்கள், மாற்று கருத்துடைய நண்பர்கள், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
என்னால் நான் வெஜிடேரியன் 2 பக்கம் சாப்பிட்டா கூட நான் நடுவில் உட்காந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட முடியும்.
ம்.
ஐயய்யா இது நாருதுன்னு முட்டைக்கோஸ் என்ன நாரும் தெரியுமா? வெஜிடேரியனில் முள்ளங்கி நாரும் இல்லை, அதை கூடவா?
முள்ளங்கியும் சார்.
அந்த நாத்தம் ஈத்தம்லாம் மனசு தான்.
மனசுதான் கண்டிப்பா.
அதனால் நம்ம வந்து அதை மைண்டை மனசை சுத்தமாக வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற இடம் எப்படி இருந்தாலும் கவலை.
அவ்வளோதான்.
ஸோ மீண்டும் IBC Bakthi channel நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த navaratri தின வாழ்த்துக்கள்.
நன்றி சார், ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணது.
Thank you, thank you. Jai Hind.
GowDurbar ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட 100% தூய்மையான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பூஜை பொருட்கள். வாங்க GowDurbar.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.